இன்றைய வாக்கு, இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று வேதவசனம் சொல்லுகிறது போல, கடந்த நாட்களில் நடந்த துக்கம், துயரம், ஏமாற்றம், தோல்வியை கண்டு கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் வசனம், 43ஆம் அதிகாரம் 19லேருந்து 21 வரைக்கும் நான் வாசித்து பார்ப்போம்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்தரத்தில் தண்ணீரையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குனதுனால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்பில் இருக்கிற யூத ஜனங்க கலங்குறாங்க, வேதனைப்படுறாங்க. காரணம் என்னன்னா, எரேமியா தீர்க்கதரிசி மூலியமாக சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய் 70 வருஷம் பாபிலோன்ல சிறையிருப்பில் இருந்து இவங்க விடுதலையாக்கப்பட்டு வருவார்கள் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி பாபிலோன் சிறையிருப்பில் 70 வருஷம் முடிய போகிறது. இவங்க புறப்படும் போது அங்கே நடக்கிற சம்பவம் என்னன்னா, இங்கே வசனத்தில் வாசிக்கிறோம், வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதனால வலு சர்ப்பமும் காட்டு மிருகங்களும் கோட்டான் குஞ்சுகளும் கனம் பண்ணும் என்று இந்த இடத்துல சொல்லுகிறார் என்றால், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யூத ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து புறப்படும் போது பாபிலோன் தேசத்தில் இருக்கிறதான ஜோசியரும் குறி சொல்லுவர்களும் யூத ஜனங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் சிறு வயதாக இருக்கும்போது பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து வந்தீங்க, பெரியவங்க எல்லாம் மரித்து போனாங்க பாபிலோனில், சிறு பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு வழி தெரியாது, அதுவும் நீங்கள் போகிற காலம் நல்ல நாட்களும் நல்ல நேரம் அல்ல. காரணம் என்னன்னா, நீங்கள் தாகத்துக்கு வனாந்தரத்தில் என்ன செய்வீங்க, அவாந்திர வெளியில் என்ன பண்ணுவீங்க, காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் இருக்குமே என்று இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பயம்புறுத்துறாங்க. தாகத்தினால நீங்கள் சாக போகிறீங்களா, காட்டு மிருகங்களால் நீங்கள் பட்சிக்கப்பட போகிறீங்களா, கோட்டான் குஞ்சு கத்துமனா அது அதன் காரியம் வாய்க்காதே அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை சோர்வடைய செய்யும் போது தான், யூத ஜனங்களை சோர்வடைய செய்யும் போது தான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும். வனாந்தரத்தில் வழி, அதாவது உன் தாகத்திற்காக வழி தெரிலன்னு சொல்லி, அதாவது அஞ்சனம் பார்க்கிறவர்களும் ஜோசியக்காரரும் குறி சொல்லுகிறவர்களும் பாபிலோன் தேசத்தில் சொன்னார்கள் என்று தானே நீ பயப்படுற. ஆண்டவர் சொல்றாரு, வனாந்தரத்தில் உனக்கு வழியும் அவாந்திர வெளியில உனக்கு ஆறுகளையும் உண்டாக்குவேன், வழியை உனக்கு தெரியப்படுத்துவேன். தேவ பிள்ளைகளே, வழி இல்லாம பிரச்சனையும் போராட்டத்தோடும் காணப்படுறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு வழியை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவாந்திர வெளியில தாகத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் என்று கலங்கும் போது கர்த்தர் அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். காட்டு மிருகத்துக்காகவும் வலு சர்ப்பத்துக்காகவும் கோட்டான் குஞ்சுகளுக்காகவும் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அவைகள் என்னை கனம் பண்ணும் என்று கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளே, இப்போதும் கிராமங்களில் வீட்டுக்கு முன்பதாக வந்து கோட்டான் குருவி கத்துமனா இது வீட்டுக்கு ஆகாது, ஏதோ ஒரு அதாவது தீய காரியம் நடந்துடும் சொல்லி அதை துரத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவைகளெல்லாம் என்னை கனப்படுத்தும் என்று சொல்லிட்டு யூத ஜனங்களுக்கு ஒரு தெரிந்து கொண்ட நோக்கத்தை சொல்றாரு. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தர் ஏற்படுத்தின நோக்கம் என்ன? காட்டு மிருகங்களுக்கும் வலு சர்ப்பத்துக்கும் கோட்டான் குஞ்சுகளுக்கும் பயந்து இருப்பதற்காக அல்ல. கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? தேவ பிள்ளையே, அவரை துதிக்கணும். அவருடைய துதியை நாம் மற்றவர்களுக்கு, அவருடைய புகழ்ச்சியை, அவருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு நாம் சொல்லுவர்களாய் காணப்படும் போது கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். உனக்கு வழி இல்லையா? என் தேவனாகிய கர்த்தர் வழியை ஏற்படுத்துவார். ஆகவே கர்த்தரை துதிப்போம், தேவனுடைய ஊழியத்தை செய்வோம், ஆண்டவருடைய வார்த்தையை பிறருக்கு சொல்லுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.